இன்றைக்கி நம்ம 10th standard இயல் 9 இருக்கிற அணி இலக்கணம் பற்றி பார்க்க போகிறோம். மக்களுக்கு அழகு சேர்ப்பது அணிகலன், அதுபோல் செய்யுளுக்கு அழகு சேர்ப்பது அணிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது இந்த டெஃபினேஷன் எல்லாருக்குமே நமக்கு தெரியும். இந்த லெசனில் பார்த்தீங்கன்னா நம்ம 4 வகையான அணிகளை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன் தற்குறிப்பேற்ற அணி, இரண்டாவது பார்த்தீங்கன்னா தீவக அணி, மூன்றாவது நிரல் நிறை அணி, நான்காவது தன்மை அணி. ஸோ ஃபஸ்ட்டு தற்குறிப்பேற்ற அணி. இயல்பாக நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்ற அணி எனப்படும். அதாவது இயற்கையாக நிகழ்வுகள் நிகழும். அந்த நிகழ்வை வந்து தன் பாடலுக்கு ஏற்றமாறு தன்னுடைய குறிப்பை ஏற்று கூறுவது தான் வந்து தற்குறிப்பேற்ற அணி. இதில் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, போரிழந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கைகாட்ட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இது வந்து ஒரு சிலப்பதிகார பாடல். இதில் கண்ணகியும் கோவலனும் வந்து மதுரை மாநகருக்குள் வரும்போது அங்கே மதில் மேலே நிறைய கொடிகள் இருக்குது. அந்த கொடிகள் வந்து காற்றில் இயற்கையாக அசையும். அதை வந்து கவிஞன் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, அந்த அசைவுக்கு காரணம் கோவலனே நீ உள்ளே வராத, நீ வந்தீன்னா கொலை செய்யப்படுவ அப்படின்னு அந்த கொடிகள் வந்து எச்சரிக்கிறதா கவிஞர் வந்து தன் குறிப்பை ஏற்று கூறியிருக்காரு. இது தற்குறிப்பேற்ற அணிக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தீவகணி. தீவகம் அப்படிங்கிற சொல்லுக்கு விளக்கு அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. அதாவது நம்ம ஒரு ரூமில் விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா அந்த ரூமில் இருக்கிற எல்லா இடத்துலையும் வந்து அதோட ஒளி வந்து பரவும். அதே மாதிரி ஒரு செய்யுளில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சொல் வந்து இருந்து அங்கே அந்த செய்யுள் முழுவதும் வந்து அதோட பொருளை வந்து நிலைப்படுத்துது அப்படின்னா அதுக்கு பேர் தான் வந்து தீவகணின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு எடுத்துக்காட்டு சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோள் இழி குருதி பாய்ந்து திசை அனைத்தும் வீரச் சிலை பொழிந்த அன்பும் மிசையனைத்தும் புல்குளமும் வீழ்ந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த பாடலில் இந்த சேந்தன அப்படிங்கிற முதல் வார்த்தை தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதில் சேந்தன அப்படிங்கிறதோட மீனிங் பார்த்திங்கன்னா சிவந்தன. இந்த சிவந்தனை வச்சு தான் இந்த பாடலோட பொருளே வந்து அமையும். இதில் இருக்கிற ஒவ்வொரு வாக்கியத்துக்கும் வந்து அந்த சிவந்தன அப்படிங்கிற ஒரு சொல் தான் வந்து பொருள் தர்றதா இருக்கும். சேந்தன வேந்தன் திருநெடுங்கன், அதாவது வேந்தன் அப்படின்னா அரசன், அரசனுடைய கண்கள் வந்து கோபத்தில் சிவந்தது. சேந்தன அப்படின்னா சிவந்தன, சிவந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படிங்கிறோட விளைவு வந்து பின்னாடி கொடுத்துருக்காங்க. தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பகைவருடைய தோள் சிவக்கும். வேந்தனுடைய கண் கோபத்தால் சிவந்தா ஆப்போசிட்டில் வர பகைவரை வந்து அவன் அடிப்பான். ஸோ அப்போ வந்து அவருடைய தோள்கள் வந்து சிவக்கும், பகைவருடைய தோள்கள் வந்து சிவந்து போகும். இழி குருதி பாய்ந்து திசையனைத்தும் வீர சிறை பொழிந்த அன்பும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறதுனால குருதி பாய்ந்து அந்த திசை எல்லாமே வந்து ரத்தமாக காட்சியளிக்கும், சிவந்து காட்சியளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீர சிலை பொழிந்த அன்பும் அப்படின்னா வில், சிலை அப்படின்னா will. So வில்லிருந்து எய்யப்பட்ட அம்பு பகைவருடைய உடலை துளைத்துட்டு போகிறனால அவருடைய ரத்தத்தை ஏற்றுட்டு அது வந்து சிவப்பு நிறத்தில் காட்சி அளிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மிசை அனைத்தும் புல் குளமும் வீழ்ந்து. இப்போது இந்த போர் நடக்கிறதுனால அங்கே இருக்கிற பறவை இனங்கள் மேலே இந்த ரத்தம் வந்து பட்டு அங்கே இருக்கிற பறவை இனங்களும் சிவப்பு நிறத்தில் காட்சி அளிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சேந்தன சிவந்தன அப்படிங்கிற ஒரு மீனிங் இருக்கிற ஒரு சொல் இங்கே இருக்கிற எல்லா வாக்கியத்திற்கும் வந்து பொருள் தர்றதுனால இது வந்து பார்த்திங்கன்னா தீவக அணி அப்படின்னு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நிரல் நிறை அணி. இப்போ காலையில் ப்ரேயர்லலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸில் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரோ காலமாக அரேஞ்ச் பண்ணி நிற்க வச்சுருப்போம். ஸோ அதே மாதிரி ஒரு செய்யுளில் சொற்கள் வந்து பார்த்திங்கன்னா நிரல் நிறை வரிசையெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அதுபடியே அது வந்து பொருள் ஏற்றிருக்கிறது பார்த்திங்கன்னா நிரல் நிறை அணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிரல் அப்படின்னா வரிசை, நிறை அப்படின்னா நிறுத்துதல். சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியே அனைத்தும் பொருள் கொள்வது நிரல் நிறை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் டைரெக்டாக படித்தாலே நமக்கு பொருள் விளங்குற மாதிரி இருக்குது. அன்பும் அறனும் உடைத்தாயின், அதாவது அன்பும் அறனும் இருந்துச்சுன்னா இல்வாழ்க்கை பண்பும் பயனுமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அன்பும் பண்பும் அப்படிங்கிறதும் அறனும் பயனும் அப்படிங்கிறது நிரல் நிறை அணி அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு. அது வந்து வரிசையில் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி தன்னுடைய பொருளை வந்து இயல்பாக வெளிப்படுத்துது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தன்மை அணி. நாலாவது அணியை நம்ம தன்மை அணி பார்க்க போகிறோம். தன்மை அப்படிங்கிற வேர்ட்லேயே நமக்கு தெரியும், ஒரு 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 நிகழ்வு இருக்குது அப்படின்னா ஒரு இயற்கையாக அதோட உண்மையான இதே காட்சியை வந்து வெளிப்படுத்துறது தான் வந்து பார்த்திங்கன்னா தன்மை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வகைப்பட்ட பொருளாக இருந்தாலும் இயற்கையில் அமைந்த அதன் உண்மையான இயல்பு தன்மையினை கேட்பவரின் மனம் மகிழுமாறு உரிய சொற்களை அமைத்து பாடுவது தன்மையணியாகும். இயற்கையாக இருக்கிற பொருளை இயற்கையாகவே சொல்கிறது பேர் தான் தன்மையணி அப்படிங்கிறது சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதில் 4 வகையான தன்மையணிகள் இருக்குது. என்னென்ன அப்படின்னா பொருள் தன்மையணி, குணத்தன்மையணி, சாதி தன்மையணி, தொழில் தன்மையணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. மெய்யிற் பொடியும் விரித்த கருங்கூந்தலும் கையில் தனிச்சிலம்பும் கண்ணீரும் வையைக்கோன் கண்டளவே தோற்றான் அக்காரிகை தன் சொற்செவியின் உண்டளவே தோற்றான் உயிர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சிலப்பதிகாரத்தில் வழக்குரை காதை வெண்பால் இருக்கிற ஒரு பாடல். இதில் பார்த்தீங்கன்னா கண்ணகி தன் கணவன் வந்து கொலை செய்யப்பட்டதை அறிஞ்சு அந்த அரசனை நோக்கி அவளுக்கு நியாயம் கிடைக்கிறதுக்காக போகிறான். ஸோ அந்த நிகழ்ச்சியை தான் வந்து கவிஞர் எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மெய்யிற் பொடியும், மெய் அப்படின்னா உடல், ஸோ உடலில் பொடி அப்படின்னா தூசி, உடல் முழுவதும் தூசி நிறைந்து விரித்த கருங்கூந்தலோடு கையில் ஒரு தனி சிலம்போடு கண்ணீரோடு அந்த கண்ணகி வந்து அந்த அரசவைக்கு போகிறா. ஸோ அந்த அரசவைக்கு போகும்போது அவளுடைய தோற்றத்தை பார்த்த போதே அந்த அரசன் வந்து தோற்றான். அந்த காரிகை தன் சொற்செவியில் உண்டளவே தோற்றான் உயிர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அவன் வந்து தன் கணவன் வந்து கொலை செய்யப்பட்டது தவறானது, நீங்கள் தீர்ப்பு வழங்கினது தவறு அப்படின்னு அவள் வந்து சொல்லும்போது அந்த வேர்ட்ஸை கேட்டு அந்த உயிர் வந்து போயிடுச்சு, அரசருடைய உயிர் வந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் இந்த பாடலுடைய பொருள். இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா தன்மை அணி வந்து வந்திருக்கு. அதாவது இயல்பாக தன்மையாக இருக்கிற பொருளை தன்மையாக அப்படியே சொல்லியிருக்கிறதுனால இதுக்கு பேர் வந்து தன்மை அணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதுதான் 4 அணி பற்றி நம்ம பார்த்துட்டோம். ஃபஸ்ட் ஒன் தற்குறிப்பேற்ற அணி பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீவகணி, அடுத்து நிரல் நிறையணி, லாஸ்ட்டாக வந்து தன்மை அணி பார்த்தாச்சு. இதில் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. எவ்வகை பொருளும் மெய்வகை விளங்கும் சொன்முறை தொடுப்பது தன்மை ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா தண்டி அலங்காரத்துலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு பாடல். இதில் தன்மை அணியை பற்றின ஒரு டெஃபினிஷன் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. எந்த பொருளாக இருந்தாலும் அதை அப்படியே வந்து நம்ம எடுத்துக்கிறது தான் வந்து தன்மை அணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு தெரியும் தொல்காப்பியம் நன்னூல் அப்படிங்கிறது வந்து இலக்கண நூல்கள் அப்படின்னு சொல்லி தெரியும். இதில் நன்னூல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா புணர்ச்சி விதிகளோட செயல் வந்து நிறையா இருக்கிறது தான் வந்து நன்னூல். அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும், அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? ஸோ அது எல்லாமே வந்து நன்னூல் இருந்து தான் எடுத்திருப்பாங்க. நன்னூலில் தான் அது எல்லாமே பாடலாம் வந்து எழுதி வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ புணர்ச்சி விதி அப்படின்னாலே உங்களுக்கு நன்னூல் ஞாபகம் வரணும். அதே மாதிரி அணியை பற்றி எங்கே டெஃபினிஷன் கொடுத்துருந்தாலும் அது தண்டி அலங்காரமாக தான் இருக்கும் மோஸ்ட்லி. ஏன் அப்படின்னா தண்டி அலங்காரம் அப்படிங்கிறது அணிகளை பற்றின ஒரு நூல், அணிகள் குறித்து மட்டும்தான் அந்த தண்டி அலங்காரத்தில் இருக்கும். ஸோ அதனால் தன்மை அணியை பற்றி இங்கே வந்திருக்கிறனால இது தண்டி அலங்காரம் அப்படின்னு நம்ம ஈஸியாக வந்து போட்டுடலாம். ஓகேவா? Thank you. Video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.